ஓம் சக்தி. சக்தியில சென்னையை சேர்ந்த ஒரு பெண், அவங்க வந்துங்க அம்மாவுடைய பக்தர் அல்ல, சமீப காலமாக தான் அம்மா பக்தர் ஆனாங்க. ஒரு வருடத்துக்குள்ள நம்ம சக்தி லோகநாயகி அப்படிங்கிற என்னுடைய மகள் முறையாகும் பெண் அம்மா அவங்ககிட்ட அம்மாவை பற்றி அடிக்கடி எடுத்து சொல்லி, டாலர் போட்டுக்கோ, அம்மாவுடைய பாக்கெட் சைஸ் படத்தை சின்ன படத்தை பர்சுக்குள்ளே வச்சுக்கோ, ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோ, அப்படி எல்லாம் சொல்லி கொடுத்து மூலமந்திரம் சொல்லு, இப்படி எல்லாம் முள்ள முள்ள அப்படியே அம்மா பக்தராக மாற்றிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களும் அதே மாதிரி முழுசாக நம்பி கும்பிட்டுக்கிட்டும் இருந்தாங்க. இந்த நிலையில் இப்போ தீபாவளி வந்துட்டு போச்சு இல்லைங்களா, அதுக்காக ஏதோ பர்ச்சேசிங்காக அவங்க கடை வீதி போயிருக்கிறாங்க. போன இடத்துல பெரிய ஷாப்பிங் மாலில் போய் வேணுங்கிற துணியெல்லாம் வாங்கி வச்சுட்டு பில் போட போகும்பொழுது ஹேண்ட்பேக்கை திறந்து பார்த்தா அதிர்ச்சி. அவருடைய பர்ஸு அதுக்குள்ளே இல்லை, மாயமாக மறைஞ்சு போச்சு. எங்கே எடுத்தாங்க எப்படி வந்தது ஒன்றும் ஞாபகம் இல்லை. அந்த பர்ஸுக்குள்ளே பணம் இருக்குது 200 ரூபா. அது போக credit card, debit card, ATM card எல்லாம் அதுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் அந்த அம்மாவுக்கு அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிப்போச்சு. ஐயோ எவன் கையிலாச்சும் கிடச்சா எல்லாம் ஒரு சங்கம் எல்லாம் உரசி எடுத்துடுவானுங்களே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு அம்மா வேண்டிட்டு, அம்மா நான் உன்னைத்தானே நம்பி இருக்கிறேன், கடந்த ஒரு வருஷமா நான் வந்து எங்கே போனாலுமே சக்தி ஒலியும் கூட வச்சுக்கிறேன், உன்னுடைய படத்தை கொண்டுட்டு போகிறேன், டாலர் போட்டிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி சோதனையா நான் தாங்குவேனா அப்படின்னு நல்லா பலவாறு புலம்பிக்கிட்டு, சரி இந்த கடைக்குள்ள நம்ம ஷாப்பிங் மால்கள் எங்கெங்கே போனோம் எல்லாம் அங்கே போய் பார்க்கலாம்னு சொல்லி ஒவ்வொரு இடமா போய் தொலாவுது. கூட்டமோ பயங்கரமான கூட்டம். அதுக்குள்ள விழுந்த பர்ஸ் கண்டிப்பாக கிடைக்கவா போகுது? கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படி இவங்க அப்படியே கேட்டுக்கிட்டே கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வரும்பொழுது கிரவுண்ட் ஃப்ளோரை பில் போடுற இடத்துல அங்கே இந்த அம்மாலாட்டவே துணி எடுக்க வந்த இன்னொரு பெண் கஸ்டமர், அவங்க வந்து அவங்க கையில் இந்த பர்ஸ் இருக்குது. யாரு? நம்ம தொலைச்ச இந்த அம்மா பொண்ணுடைய அம்மாவுடைய பக்தருடைய பர்ஸ் இருக்குது. அந்த அம்மா சொல்றா, யாரோ இந்த பர்ஸை தொலைச்சிட்டாங்களாமா, இதை ஒரு பெண் எடுத்து கொண்டு வந்து என்னிடம் கொடுத்து இந்த கடை பொறுப்பாளரிடம் ஒப்படைக்க சொன்னாங்க, யாருதுன்னு கேட்டு கொடுக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த பில் போடுற பொண்ணுகிட்ட கொடுக்குது. அதை இந்த அம்மா பார்த்தோன்னே ஓடி போய், இது என்னுடைய பர்ஸ் தான், இதில் உள்ளுக்குள்ள என்னென்ன பொருள்லாம் இருக்குது, அடையாளங்கள்லாம் என்னென்ன இருக்குது, அம்மாவோட வச்சிருக்கிற எல்லாம் சொல்லுது. அதே மாதிரி அவன் செக் பண்ணி பார்த்தா அந்த அம்மா சொன்னதெல்லாம் கரெக்டாக இருக்குது. சரின்னு இவங்க தான் அந்த பர்ஸுக்கு உரியவங்கன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டாங்க. இப்படி பார்த்தீங்களா அம்மா, அம்மாவை நம்பினவங்கள அம்மா எப்படிங்க அதிக நேரம் தடுமாற விடாம வினையும் கழிக்கணும், அதே சமயத்தில் பக்தனும் பாதிக்கப்படக்கூடாது இல்லைங்களா? அந்த வகையில் இப்படி எல்லாம் அம்மா காப்பாற்றி கொடுக்குறாங்க பாருங்க சக்தியிலே. ஓம் சக்தி.